மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தியே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 21வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று செப்டம்பர் மாதம் 6வது நாள் 2024. இன்றைய தினத்தில் அதாவது காலை 9:15 முதல் 10:15 வரை நல்ல நேரம். பின்பு மாலை அதாவது 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்று காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை ராகு காலம். பின்பு மாலை அதாவது 3 மணி முதல் 4:30 மணி வரை யமகண்டம். ராகு காலம் மற்றும் யமகண்டம் இந்த இரண்டு நேரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். அதாவது கும்பராசி என்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சிம்மத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் சந்திரன் மற்றும் சுக்கிரன் மற்றும் கேது பகவான் மூன்று கிரகங்களும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீனராசியில் ராகு பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் சந்திரனுடைய நிலை அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வீடு லோன் வாங்குறது மற்றும் வாகனம் லோன் இது மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மிகவும் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் செவ்வாய் பகவானும் அவர் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் அதனை எதிர்கொள்வீர்கள். இருப்பினும் நாம் கவனமாக இருப்பது மிக நல்லது. இன்றைய தினம் கணவன் மனைவி உறவில் வாக்குவாதங்கள் வந்து போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நிச்சயமாக தேவையற்ற பிரிவினிலிருந்து நீங்கள் அதாவது தவிர்க்க முடியும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் சூரியனுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் இருக்கின்றார். மற்றும் சுக்கிர பகவானுடைய நிலை பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார்கள். இதன் காரணமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் தனஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது புதன் பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை மிக அருமையாக இருக்கின்றார். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊடகத்துறையில் உள்ளவர்கள், பத்திரிகையாளர்கள் மற்றும் அதாவது இந்த மேடை பேச்சாளர்கள், பொதுநல தொண்டர்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டம். நல்ல பெயரும் பாராட்டும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். இன்று குறுகிய தூர பயணங்கள் பல மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்கள் கொஞ்சம் அலைச்சலை தரும். இருப்பினும் அதற்குண்டான லாபத்தையும் பெற்றுத்தரும். கவலை வேண்டாம். இன்று சகோதர சகோதரி வழிகளில் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் உபஜயஸ்தானத்தில் சுக்கிரனுடனும் கேதுவுடனும் இணைந்துள்ளார். அதனால் மனம் கொஞ்சம் வேதனைக்கும் என்று சொல்லலாம். இதுவா அதுவா என்ற இரு சிந்தனைகள் வந்து போகும். கூடுமானவரை இன்று சில முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. இன்றைய தினத்தில் தாயாரின் உடல்நலனை கவனமாக பார்த்துக்கொள்வது மிக மிக அவசியம். சில மருத்துவ செலவுகளுக்கும் இடம் உண்டு. இன்று கூடுமானவரை அதாவது வெளியிடங்களில் உணவுகளை உட்கொள்வதும் அதாவது கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் சூரிய பகவான். அவரும் ஆட்சி பெறுகின்றார். நிச்சயமாக தந்தையால் மற்றும் தந்தை வழி உறவினர்களும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் ஆட்சி பெறுகின்றார். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் உங்கள் ராசி கேந்திரத்தில் இருப்பது மிக சிறப்பு. இதனால் அதாவது ஆசிரியர்கள் சுபிட்சம் பெறுவார்கள். அரசு சம்பந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்களுக்கு தாங்கள் நினைத்த விஷயங்களை அதாவது இலக்குகளை எட்டக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்றைய தினத்தில் மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்து அதிபதி யார் என்று பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலையும் மிக சிறப்பு. தனஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக பணவரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். பெண்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் உதவிக்கரம் நீட்டுவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அதாவது புதன் பகவான் சூரியனுடன் இணைந்து புதாத்திய யோகத்தையும் பெறுகின்றார். இன்று சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே குடியிருப்பதும் மற்றும் சுக்கிரன் மற்றும் கேது இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றுக்கொன்று ஒன்றாக இணைவது மிக சிறப்பு. ஆதலால் நிச்சயமாக கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய தொகை வந்து சேரும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத சில நன்மைகள் உங்களுக்கு நிகழும். ஒரு சிலருக்கு வீடு வாங்கக்கூடிய எண்ணமும் அல்லது வீடு கட்டக்கூடிய ஒரு நிலையும் உருவாகும். பணமே இல்லை என்று கவலைப்பட்டவர்கள் இருப்பினும் நீங்கள் அதற்குண்டான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் லாபம் ஏறி உள்ளதா, அதாவது மிக அருமையாகவே இருக்கின்றார். கவலை வேண்டாம். ஏன்னா சுக்கிரன், சந்திர, கேது இவங்க எல்லாமே உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருப்பார்கள். அதாவது பாகிஸ்தான் அதிபதி என்று அந்த அதிபதி யார் பார்த்தீங்கன்னா புதன் பகவான், அவர் லாபத்தில் இருக்கார். உடன் வந்து சூரிய பகவானும் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஒன்றாக இருக்கிறனால நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் லாபங்கள் கிடைக்கும். சுக்கிரன், கேது மற்றும் சந்திரன் மூன்று கிரகங்களும் ஒன்றாக இருப்பதனால் ஜவுளிக்கடை வியாபாரிகளும் மிக சிறப்பாகவே இருப்பார்கள். நல்ல லாபத்தை ஈட்டுவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் உள்ளார். அவர் உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதால் கவலை வேண்டாம். இருப்பினும் அஷ்டமம் என்றாலே மாங்கல்ய ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம் என்ற பல விஷயங்களை குறிக்கக்கூடியதால் தயவு கூர்ந்து வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுடைய சுய ஜாதகத்தில் மிக அருமையாக இருந்தால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படாது. ஏதாவது உங்களுடைய ஜாதகத்திலையும் சில விஷயங்கள் இருந்தால், அதாவது செவ்வாயுடைய நிலை ரொம்ப கஷ்டமாக இருந்தால் நிச்சயமாக கஷ்டங்கள் ஏற்படும். அதனால் மிகவும் கவனம் தேவை. பண வரவுகளில் பஞ்சமில்லை. லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளிலிருந்து பணம் வரும். பங்கு சந்தைகளிலும் லாபத்தை பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே உங்களுக்கு பல நன்மைகள் நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அவருடைய நிலை உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால பல்வேறு விதங்களிலும் நன்மையை நிகழும். இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே தங்களுக்கு நன்மைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இன்று உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெண்களாக இருந்தால் மாதவிடாய் கோளாறுகள் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதாவது வலிகள் வந்து போகும். ஆண்களாக இருந்தால் நீரிழிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் மற்றும் வயிறு உபாதைகளும் ஏற்படும். மிகவும் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் காத்திருக்கிறது. இன்று சம்பள உயர்வும் மற்றும் அதாவது வேலை பளுகளும் மிகவும் குறைவாகவும் இருப்பதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். மற்றும் இன்று சந்திரனுடைய நிலை இதெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயமாக மகர ராசி அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். குறிப்பாக தாயார் வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். இன்றைய தினத்தில் அதாவது ஏழை எளியவர்களுக்கு பல்வேறு நிலைகளிலும் நன்மைகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். இன்று முக்கியமான நபரை சென்று பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அவர்களால் உங்களுக்கு தொழிலிலும் மற்ற அனைத்து விதங்களிலும் நல்லதே நடக்கும். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனியினுடைய நிலை மிக அருமையாக உள்ளதால் உங்களுக்கு குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்கள், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இன்றைய தினத்தில் கும்பராசி அன்பர்களில் அதுவும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் என்பதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது சொல்லுவோம் இல்லையா, சந்திரனுடைய நிலை அஷ்டமம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால் மனதில் குழப்பங்கள் ஏற்படும். அதனால் கூடுமானவரை இன்று புதிய முயற்சிகளை எடுக்க வேண்டாம், பயணங்கள் மேற்கொள்ள வேண்டாம், வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். உடல் நலத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சிறு சிறு உடல் உபாதைகளும் வந்து போகும், மனம் பேதலிக்கும் என்றும் சொல்லலாம். அதனால் இன்றைய தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், இறைவனை வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். குறிப்பாக ஐயப்பனை வழிபட்டுவிட்டு முக்கியமான காரியங்களாக இருந்தால் நீங்கள் செயல்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக அருமையாகவே உள்ளார். அதாவது உபஜயஸ்தானத்தில் இருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் அவர் கேந்திரஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். கலத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் மிக அருமை. அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னும் பொழுது ஊடகத்துறையில் உள்ளவர்கள் மற்றும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது. அது தாங்கள் நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிறது. மாமன் வழி உறவினர்கள் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை உருவாக்குவார்கள். மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.